அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி இக்காவிய தொடரின் இன்றைய பகுதிக்கு வருகிறேன். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், தயரதன் காலம். சத்தியத்தை செயல்படுத்த துணிவில்லாமல் அதற்கு எதிராக செல்ல துணிந்தால் அறமாகிய தெய்வம் நகுமே என ராமனிடம் கைகேயி கூறுதல். பாடல் எண் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. சலனமுற்ற அவர் உளத்தால் சத்தியத்தை பருகுகிறார், குலமானம் கொள் மனத்தால் கொடும் தீயில் கருகுகிறார். நிலமாளும் மன்னருக்கு நிலை இதுவும் வரல் தகுமோ, தலமென்னும் இறை நெஞ்சம் தவறி நின்றால் அறம் நகுமே. இதுவே அந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சலனமுற்ற அவர் உளத்தால் சத்தியத்தை பருகுகிறார் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னவரின் சார்பிலே தான் பேசுவதாக கூறி ராமனிடம் கைகேயியானவள் தொடர்ந்து பேசினாள். ராமனின் தந்தையும் தனது கணவரும் நாட்டின் மன்னருமான தயரதர் தன்னுடைய உள்ளத்தில் சலனம் என்னும் கலக்கம், துன்பம், சஞ்சலம் போன்ற துன்ப உணர்வுகள் யாவையும் தொகுப்பாக அடைந்த காரணத்தால் அவர் தான் கொடுத்த வரமென்னும் சத்திய வாக்கினை உள்ளத்துள் எண்ணி எண்ணி அதையே மனத்தினுள்ளே நுகர்ந்து ஆய்ந்த வண்ணமாய் சிந்தனையில் மூழ்கி கிடக்கிறார். குலமானம் கொள் மனத்தால் கொடும் தீயில் கருகுகிறார். தான் கொடுத்த வரத்தினால் கோசல நாட்டின் அரச குலத்தின் மானத்துக்கு கேடெதுவும் வந்துவிடக்கூடாது என்று என்னும் நல்ல உள்ளத்தினை பெற்று அந்த உள்ளத்தை சூழ்ந்திருக்கும் சலனம், கலக்கம் மற்றும் துன்பம் ஆகிய உள்ளத்து உணர்ச்சிகளை அவரை எரித்து அழித்துவிடும் கொடுமை மிக்க தீயில் அவரது உள்ளமும் கருகி போய்விடும் நிலையை அடைந்துள்ளது. நிலவாழும் மன்னருக்கு நிலை எதுவும் வரல் தகுமோ? இந்த பெருநிலம் என்னும் கோசல நாட்டை ஆளக்கூடிய மன்னராகிய தயரதருக்கு இத்தகைய கொடுமையான நிலை ஏற்பட்டிருப்பது தகுந்தது அல்ல. தலமென்னும் இறை நெஞ்சம் தவறி நின்றால் அறம் நகுமே. அது மட்டுமன்றி இந்நாட்டு மக்கள் யாவருக்கும் தலம் என்று போற்றி மதிக்கத்தக்க கோயிலை போன்ற இறையாகிய மன்னர் தயரதரின் நெஞ்சம் பெற்றிருக்கும் குழப்பங்களின் காரணத்தால் அவர் சத்தியத்தை கடைபிடிக்காமல் தவறு இழைத்து பிழை செய்தால் அறம் என்னும் நீதி தேவதை அவரை பார்த்து எள்ளி நகையாடி விடுமே. ஆகையால் மன்னர் தனது சத்திய வாக்கினில் தவறிவிடாமல் இருப்பதற்காக அவரது அன்பு மிகுந்த மகனாகிய நீ வனவாசத்தினை ஏற்க வேண்டும் என்று கைகேயி ராமனிடம் கூறினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயண காவியத்துக்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.